Popular Tamil News நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சுரேஷ். இன்றைக்கு வந்து நம்ம IVL பள்ளியினுடைய தாளாளர் நம்மோடு இருக்கிற பக்கம் நம்முடைய காந்தி கண்ணாடி படம் வந்து நம்ம ஒரு மூவி பண்ணியிருந்தோம். கிட்டத்தட்ட ஒரு 180 டீச்சர்ஸ் வந்து கூட்டிகிட்டு வந்து படம் பார்க்க வச்சுருந்தாங்க. அது என்றைக்குன்னு பார்த்தீங்கன்னா September 5. அது கிட்டத்தட்ட 2.7 மில்லியன் வந்து பார்வையாளர்களை வந்து கடந்து ஒரு வெற்றிகரமாக வந்து நல்லபடியாக ரீச் ஆனது. மெயினாக வந்து இதை அனுமதி கொடுத்தது வந்து பிரின்ஸிபால் சார் வந்து அவர்கிட்ட வந்து கேட்டதாகவும் அவர் வந்து உடனே வந்து பர்மிஷன் கொடுத்துருக்காங்க. அவருக்கு இந்த மனசு எப்படி வந்தது கண்டிப்பாக அவர்கிட்ட நம்ம நேரடியாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க சார். வணக்கம் சார்.
வணக்கம் சார். IVL school கரஸ் பேசுகிறேன் சார், கோவிந்தராஜ்.
சார், இப்போ ரீசெண்டாக வந்து காந்தி கண்ணாடி மூவி வந்து நாங்கள் மூவி ரிவ்யூ பண்ணியிருந்தோம். நாங்கள் ரெகுலராக பண்ணிகிட்ருக்குறோம். இப்போ திடீர்னு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 150 பேர் வந்து பஸ்லேருந்து இறங்கி வந்து டீச்சர்ஸில் ஒரே யூனிஃபார்மில் வந்து நம்ம தருமபுரி டிமேக்ஸ் தேட்டரில் வந்து இறங்கி போனாங்க. பார்த்துட்டு என்னென்னா இவ்வளோ பேர் உடனே வராங்க, ஒரு எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. அப்போ சார்கிட்ட கேட்டு இந்த பிரின்ஸிபால் சார் இருந்தார், பேர் கூட நான் கேட்கல, சாரி, Shanmugavel சார்கிட்ட பார்த்து கேட்டேன்.
Shanmugavel sir.
அப்போ தான் இந்த மாதிரி தான் எங்கள் சார் வந்து இது மாதிரி teachers day அதுவும் வந்து படம் பார்க்க வந்து அனுப்பிச்சிருந்தாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். இதை எப்படி பார்க்குறேன் சார், நீங்கள் எப்படி அந்த அனுமதி கொடுத்தீங்க? ஏன்னா எவ்வளோ பேர் இருக்காங்க, பட் ஆனால் இந்த மாதிரி வந்து நீங்கள் பார்க்கணும் அப்படின்ற மாதிரி கேட்ட உடனே ஒரு பர்மிஷன் கொடுத்துருக்கீங்க இல்லைங்களா, அது எப்படி நடந்தது அதை பற்றி சொல்லுங்கள்.
KP Bala வளரும்போது எனக்கு தெரியும் சார். ஒரு 10 வருஷமாக நான் பார்க்குறேன். அவர் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அதையும் தாண்டி வந்து அவர் சேவை செய்யணுன்னு லாரன்ஸ் கூட சேர்ந்து செய்கிறாருங்க. அது ரொம்ப திருப்தியாக இருந்தது. அந்த படம் வந்து அன்றைக்கி ரிலீஸ் ஆனதுனால, teachers day அன்றைக்கி ரிலீஸ் ஆனதுனால எங்கள் ஸ்டாஃப் எல்லாருமே பிரின்ஸிபால் வந்து என்கிட்ட கேட்டதுனால உடனே போயிட்டு பார்த்துட்டு வரலான்னு சொல்லி நான் பர்மிஷன் கொடுத்தேன் சார்.
அதே டேவில் தான் வந்து சிவகார்த்திகேயன் மதராஸ் படம் வந்தது. ஆனால் இவருடைய படம் அப்போ தான் வந்து இவருடைய பாலாவோட படம் வந்தது இல்லைங்களா. இந்த படத்துக்கு தான் போகணும் அப்படின்ற மாதிரி நீங்கள் சொன்னீங்களா, இல்லை டீச்சர்ஸில் கேட்டாங்களா சார்?
சின்ன திரையில் ரொம்ப நாளாக நடிச்சுன்னுக்கிறார் சார். பெரிய திரையில் சினிமா திரையில் வந்து இப்போ தான் பாலா ஃபஸ்ட்டு படம். அவர் மேலும் மேலும் நல்லா வளரணுன்றதுனால தான் பர்மிஷன் கொடுத்தோம் சார். அவர் வளர்றதுனால அவர் மட்டும் இல்லாமல் அவர் நிறைய பேர் வளர்த்து விடுறார். ப்ளஸ் வந்து நிறைய குழந்தைங்களுக்கு வந்து அனாதை குழந்தைங்களுக்கு வீடு இல்லாமல் வீடு கட்டி தர்றது எல்லாமே வந்து செஞ்சு தர்றாரு. மற்ற சிவகார்த்திகேயனா வளர்றாங்கன்னா ஆல்ரெடி வளர்ந்துட்டாங்க. ஆனால் இவர் அப்படி இல்லை. படத்தில் ஃபஸ்ட்டு படம் நடிக்கும்போதே நிறைய வந்து சமூக சேவை செஞ்சுட்டு தான் படம் நடிக்கவே வந்தார். அவர் மாதிரி ஆளுங்க வளர்த்து விடணுன்றது என்னோடய ஆசை.
இதுக்கான ஒரு செலவு ஆயிருக்கு இல்லைங்க சார், இதை கொடுக்குறது ஒரு மனசு வரணும், அது எப்படி சார் நடந்தது?
என் ஸ்டாஃபுக்காக நான் எதையும் செய்ய தயார் சார். என் ஸ்டாஃபு தான் சார் எனக்கு முக்கியம். அவங்க கேட்டாங்க, நான் செஞ்சுட்டேன்.
படம் எல்லாருமே டீச்சர்ஸ் எல்லாமே பார்த்தாங்க, பிரின்ஸிபல் சார் பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் நீங்களும் வரதா சொல்லியிருந்தாங்க, நீங்கள் வந்து படம் பார்த்தீங்களா? அது எப்படி சார் படம் எப்படி இருந்தது உங்களுக்கு காந்தி கண்ணாடி?
குடும்பத்தோடு வந்து கலந்துக்கணும் சார். சிறப்பாக இருந்தது, நல்லா இருந்தது, பிடிச்சது. அந்த 2.5 மணி நேரம் கடைசி ஃபைனல் டச்சு எல்லாருமே அள வச்சிட்டார் பாலா. ரொம்ப கஷ்டமாக இருந்தது. எப்படி அந்த மாதிரி ஐடியா வந்ததுன்னு தெரியல. ஃபைனல் டச்சு எல்லாமே அழுந்துட்டோம். என் ஸ்டாஃபுங்களாகட்டும், நானாகட்டும், என் ஃபேமிலி எல்லாருமே அழுந்தது தான் மிச்சம். ஒரு 20 நிமிஷம் கட்டுப்படுத்தவே முடியல. அந்தளவு சிறப்பாக நடிச்சிருந்தார்.
மேலும் மேலும் நல்லா வளரணும். இந்த மாதிரி சேவை செய்கிற மாதிரி எல்லாருமே வந்து செய்ய ஆரம்பிக்கணும். இப்போ நாங்கள் செய்கிறோன்னா எங்களை மாதிரி நீங்களும் செய்ய ஆரம்பிக்கணும். அதுதான் என்னோடய நோக்கமும் கூட.
சொசைட்டிக்கு வந்து ஹெல்ப் பண்ணுற மாதிரியான விஷயங்களை பண்ணிட்டுருக்காரு. ஆனால் படத்தில் வந்து அது அப்படியே ஆப்போசிட்டாக இருக்கும். பணத்துக்காக தான் ஓடி இருப்பார், பணத்தை தான் நோக்கி தான் இருக்கும். இது எப்படி பார்க்குறீங்க சார் இந்த மாதிரி கான்செப்ட் எடுத்ததுக்கு?
நடிப்புக்கும் ரியலுக்கும் வித்தியாசம் இருக்குது இல்லையா? நடிப்புன்றது வேறு, ரியலாட்டின்றது வேறு. அதை காட்டி கொடுக்குறாரு பாலா. அது வந்து அதை நிரூபித்து காட்டுறாரு, பப்ளிக்காக நிரூபித்து காட்டுறாரு. அவ்வளோ
உங்களுக்கு அவரோட நடிப்பு எப்படி இருந்தது சார்?
சிறப்பாக இருந்தது சார், நல்லா இருந்தது.
ஏன்னா முதல் படம் வேறு.
முதல் படம்ன்றதுனால நல்லாவே நடிச்சிருக்காரு, எந்த ஃபியர்னஸ் இல்லாமல் நல்லாவே நடிச்சிருக்காரு. ஆஸ் யூஸ்வலாக எந்த ஆக்டர்ஸ் எப்படி நடிப்பாலும் அதே மாதிரி நடிச்சிருக்காரு சார், சிறப்பாக இருந்தது.
ஸோ மக்களுக்கு பார்த்தீங்கன்னா பாலாவுடைய படம் வந்து போய் சேரலைன்ற மாதிரி தான் சொல்கிறாங்க.
சார் யங்ஸ்டர் எல்லாமே வந்து பாலா விரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க சார். இப்போ எப்படி விஜய் விரும்புகிறாங்களோ அதே மாதிரி பாலாவையும் விரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இனி வருங்காலங்கள்லேயே வந்து பாலாவுக்கு நல்ல மவுஸ் இருக்கும், நல்ல நல்ல நிறைய படங்கள் கிடைக்கும். கண்டிப்பாக நடிப்பார், நிறைய படங்கள் நடிப்பார். இன்னும் 1 or 2 days, 1 or 2 படத்துலேயே பாருங்கள், வித்தியாசம் நிறைய வரும். இன்னும் 2-3 படத்தில் அவர் நடிக்க ஆரம்பித்தாவே அவரோட மவுசு கூட ஆரம்பிச்சிடும். இப்போ எடுத்த உடனே யாரும் சாதிக்க முடியாது, ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் பண்ண முடியும். அதே மாதிரி தான் இந்த பாலாவுக்கும் கிடச்சிருக்கு. ஃபஸ்ட்டு படத்தில் நல்லா பண்ணியிருக்காரு. அடுத்த படம் வாய்ப்பு கிடைக்கும் போது கண்டிப்பாக நல்லா பண்ணுவார், இதோடு இன்னும் சிறப்பாக பண்ணுவார்.
அதே மாதிரி சார் பொது சேவையில் வந்து நிறைய அவர் ஹெல்ப் பண்ணிகிட்ருக்காரு. ஆனால் தனக்குன்னு எதுவுமே சேமிக்கிறது இல்லைன்ற மாதிரியான எனக்கும் தெரியல. ஆனால் அவன் வீடியோஸ் நிறையா வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி தான் வந்து அவர் எதுவுமே பண்ணிக்கிறது இல்லை, சேமிப்பு இல்லை. இப்போ வாங்கின இடத்துலேயே வந்து இப்போ வந்து ஹாஸ்பிட்டல் வந்து கட்டிட்டு இருக்கிறாரு. அதை பற்றி நீங்கள் நினைக்கிறீங்க சார்?
இல்லை, அவர் என்ன நோக்கத்துக்காக அந்த மாதிரி செய்கிறாரு தெரியல. ஆனால் அவரோட எதிர்காலம் நல்லா இருக்குன்றது மட்டும் எனக்கு தெரியுது. அவர் மக்களுக்காகவே சேவை செய்கிறார். அவர் வாங்குற 100 ரூபாய் 90 ரூபாய் செலவே பண்ணிடுறாரு. அவருடைய சம்பளத்தில் 100 ரூபா கொடுத்தாங்கன்னா 90 ரூபா வந்து மக்களுக்காகவே செய்கிறார். அவர் எந்த நோக்கத்தை நோக்கி ஓடுறாருன்ட்டு தெரியல. ஆனால் வந்து சரியான பாதையில் தான் போகிறான்ட்டு என் மனசுக்கு தோணுது.
நம்ம பேட்டி எடுத்துகிட்டு இருந்தோம். அந்த தருணத்தில் வந்து பாலா சார் வந்து சண்முகவேல் சார்கிட்ட பேசுனதா வந்து சொல்லியிருந்தார். அந்த உங்ககிட்ட ஏதாச்சும் சொல்லாருங்கண்ணா பாலா அவர் வந்து அதை பற்றி சொல்லுங்கள் சார்.
பாலா எங்கிட்டையும் பேசினார் சார். எங்கிட்ட பேசி உங்கள் ஸ்டாஃபுங்களாம் டீச்சர்ஸ் எல்லாம் அனுப்பிச்சது ரொம்ப சந்தோஷம். ஃபஸ்ட்டு படத்துக்கு ஃபஸ்ட்டு ஸ்டாஃபுங்க 180 ஸ்டாஃப் வந்து ரொம்ப சந்தோஷம். வாழ்க வளமுடன். நல்லா இருந்தது, நல்லா இருந்தது பேசினார் சார்.
சமூகத்தில் ஹெல்ப் பண்ணுறவங்க வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக வந்து வளர்ச்சி அடைய முடியறதில்ல. நிறையா வந்து அதுக்கு பின்னாடியும் நிறைய பேர் அதற்கு வந்து முட்டுக்கட்டை இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஒரு பாலாவோட டைரக்டரே வந்து ஷோ கொடுக்குறாங்க, ஆனால் போயிட்டு பார்த்தா தேட்டரில் ஷோ இல்லை அப்படின்ற மாதிரியான சில விஷயங்கள்லாம் நிறைய அவங்களுக்கு சொல்லியிருந்தாங்க. இதை பற்றி எப்படி நினைக்கிறீங்க?
ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் சார் வளர முடியும், எடுத்த உடனே வளர முடியாது. பாலா வந்து ஃபஸ்ட்டு படம், மேலும் மேலும் அடுத்தடுத்து படம் நடிக்கும்போது கண்டிப்பாக வந்து சக்ஸஸ் ஆகும்.
சேனலில் பார்த்தீங்களா சார், இது வரைக்கும் வந்து 2.7 மில்லியன் வந்து ரீச் ஆனது கிடையாது.
நான் ஒத்துக்கிறேன். அது வேணால் 1.5 மாதிரி போயிருக்கு. பட் ஆனால் இந்த மாதிரி ஒரு ரீச் வந்து கிடச்சிருக்கு. ரீச் கிடைச்சதுக்கு முக்கிய காரணம் வந்து நீங்களும் பிரின்சிபல் சார் தான் நினைக்கிறேன். ஏன்னா அவர் பேசுகிற விதமாகட்டும், நீங்கள் கொடுத்த பர்மிஷன் ஆகட்டும், இந்த மாதிரி சூழல் தான் கண்டிப்பாக அது ஒரு நல்ல ஒரு மக்கள் ஆதரவு வந்து கிடச்சிருக்கு. இந்த தருணத்தில் சார், நீங்கள் வந்து மக்களுக்கு இன்னும் வேறு என்ன மாதிரியான ஹெல்ப்லாம் பண்ணிகிட்ருக்கீங்க கல்லூரி அந்த பள்ளியின் சார்பாக? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
சமூக சேவை நிறைய செய்கிறோம் சார். என்னை நாடி வர்றவங்களுக்கு நான் கண்டிப்பாக செஞ்சுன்னு தான் சார் இருக்கேன். இங்கே லோக்கல் பப்ளிக்கு எல்லாமே வந்து வர்றவங்களுக்கு என்னால் முடிஞ்ச உதவி நான் செஞ்சுன்னு தான் இருக்கிறேன். இப்போது சேலத்துலேருந்து ஒரு தொண்டு நிறுவனத்தோட டைஅப் வச்சுருக்கோம் சார். அவங்க என்ன கேட்குறாங்களோ அதையும் நான் செஞ்சுன்னு தான் சார் இருக்கிறேன். ஆகஸ்ட் 15 நம்ம ஸ்டாஃபுங்கெல்லாம் சேர்ந்து அவங்களோட சொந்த பணத்தில் அனாதை ஆசிரமத்துக்கு நன்கொடையாகவும் பொருளாகவும் வாங்கி கொடுத்தது. அது ஆதரவற்ற குழந்தைங்களுக்கு நோட் புக்கு, பென்சில், பேனா எல்லாமே வந்து நம்ம ஸ்டாஃபு மூலியமாக கொண்டு போய் கொடுத்துட்டு வந்தோம். இதுவும் செஞ்சுருக்கிறோம், இதுக்கு மேலேயும் செய்வோம்.
இதெல்லாம் செய்கிறப்ப இதை பார்த்துட்டு இன்னும் 4-5 பேர் கண்டிப்பாக முன்னெடுப்பாங்கன்னு நினைக்கிறோம். மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க? ஏன்னா உங்ககிட்ட நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் படிப்பாங்க, இளைஞர்கள் இருக்காங்க, அவர்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க சார்?
தாளாளராக நான் என்ன சொல்ல வரேன்னா, என்கிட்ட படிக்கிற பசங்க எல்லாருமே வந்து சமூக சேவை செய்யணும்னு நினைக்கிறேன். அது பிஞ்சிலேருந்தே நாங்கள் வளர்க்குறோம். எல்கேஜி குழந்தையிலேருந்தே சமூக சேவை செய்கிறது எப்படின்றது எங்கள் டீச்சர் மூலிமா நாங்கள் பிள்ளைங்களுக்கு கற்றுத்தரோம். ஒரு ஒரு விஷயமும் ஒரு ஒரு விஷயம் செய்கிறோம். சின்ன சின்ன ஆக்டிவிட்டீஸ்லேருந்து அந்த குழந்தைக்கு வந்து எப்படி சேவை செய்யணுன்ற மனப்பான்மையை நாங்கள் வளர்த்து கொடுக்குறோம். நல்லா சிறப்பாக செஞ்சுன்னுக்கிறோம். எல்லா பேரண்ட்டுங்களுமே என்னை நம்பி வந்தோம் பிள்ளைங்களை சேர்த்துங்க, உங்கள் மாணவர்களை சிறந்த மாணவர்களாக உருவாக்கி காட்டுறோம்.
ரொம்ப நன்றி சார்.